மழை நிவாரணப் பணிகளில் அரசு சுணக்கம் காட்டி வருவதாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் விமர்சித்துள்ளார். டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்துவிட்டு திரும்பிய அவர் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசியபோது இதனை தெரிவித்தார்.
புரட்சித் தலைவி அம்மாவுடைய காலத்தில் மழை பெய்தவுடனே உடனுக்குடன் அதனை சீர்திருத்தம் பண்ணுகின்ற பணியில் ஈடுபடுவார்கள். உடனடியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணமும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் இப்பொழுது இருக்கின்ற திமுக அரசு அதில் சுணக்கம் காட்டிக் கொண்டிருக்கிறது.
மத்திய அரசின் ஜவஹர் நவோதயா வித்யாலயா பள்ளிகளை தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தாதது ஏன் என்ற உச்சநீதிமன்ற கேள்வியை நாடாளுமன்றத்தில் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மேற்கோள் காட்டினார். மாநிலங்களவையில் திமுக எம்பி கிரிராஜன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், மத்திய பள்ளிகள் திட்டத்தை பொறுத்தவரை மாநில அரசு குறிப்பிட்ட விஷயங்களை
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.